ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
நிபிதா, என்ன ஐஷு நீ கால் பண்றாங்க?
ஹலோ வருண்.
ஆ சொல்லுங்க அண்ணி.
வருண் எங்க இருக்க?
ஆபீஸ்ல இருக்க அண்ணி.
அப்படியா, சரி வருண்.
ஏன் அண்ணி?
இல்ல வருண், நிபிதா அண்ணா வீட்டுக்கு வரல, அதான்.
என்ன அண்ணி?
நிபிதா கால் பண்ண வருண், சுவிட்ச் ஆஃப் வந்தது, அதான் உனக்கு கால் பண்ண. நீ நிபிதா கூட்டிட்டே வந்துடு.
என்ன சொல்றாங்க அண்ணி? நிபிதா அண்ணா வீட்டுக்கு போகலையா?
வருண்.
ஆ அண்ணி, இமையா?
ஆ இமையா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. இமையா தான் மத்தியானமே வந்துட்டாளே.
இமையா மதியமே வந்துட்டாளா?
ஆமா வருண், உனக்கு தெரியாதோ? கலந்து ட்ரெஸ் எடுக்க பண்ண இமையா மதியமா வந்துட்டா. நாங்க எல்லாரும் கடைக்கு போயிட்டு இப்பதான் வந்தோம். சரி வருண், நிபிதா கூட்டிட்டு வந்துடு.
ம் ஓகே அண்ணி. அப்போ நிபி வீட்டுக்கு போகலையா? எங்க இருக்கா? போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. நிபி வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் நான் அங்க இருந்தேன். மைண்ட் என்னமோ ஒரு மாதிரியாவே இருந்தது. என்னவா இருக்கும்? நிபி வேற இப்ப எங்க இருக்கான்னு தெரியலையே. ஒரே பதட்டமா இருக்கு. நிபிதா நீ எங்க இருக்க? அந்த பஸ் ஸ்டாப்லயும் இல்ல, இந்த பஸ் ஸ்டாப்ல என்ன இருக்காளா, இல்ல பஸ்ல போயிட்டு இருக்காளா? ஒன்னும் தெரியலையே. எப்ப கிளம்பிருப்பா? ஒன்னும் புரியலையே. எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாவே இருக்கு. நிபிதா.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன்.
என்ன ஒரே புகை மூட்டமா இருக்கு, என்னென்னமோ சத்தம் வேற வருது. தப்பான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோமோ? ஐயோ சுடுகாடா இது? என்னடா இப்படி ஆக்கிடுச்சு? இங்க வந்தா வண்டி பஞ்சர் ஆகணும். இப்போ வேற எப்போ வருவான்னு தெரியல. கால் பண்ணுவோம். ஹலோ, டேய் எங்கடா இருக்க? எப்படா வருவ? டேய் வரேன்டா. இவ்வளோ நேரம்டா உனக்கு? உன்கிட்ட நான் எப்ப சொன்னேன்? இன்னுமா வர?
அடே என்னடா உனக்கு? டேய் உன்னை சாவடிச்சிடுவேன். நீ சொல்லியே 10 நிமிஷம் தான் ஆகுது. நீ இருக்கிற இடத்துக்கு வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும். வெயிட் பண்ணு.
என்ன அரை மணி நேரம் ஆகுமா? எனக்கு பயத்துல வாந்தியே வருதுடா.
என்ன வாந்தி வருதா? என்னடா புதுசா இருக்கு?
நீ வேற ஏன்டா உன்கிட்ட சொல்லி 10 நிமிஷம் ஆகுது, இன்னா நீ பறந்து வந்திருக்க வேண்டாம். டேய் எருமை, வந்தனா மூஞ்சி பஞ்சர் ஆகிடும். நான் என்ன ரோபோட்டாடா நீ சொன்னது பறந்து வரேன்? வெயிட் பண்ணுடா வரேன். டேய் மச்சான் சீக்கிரம் வாடா, இங்க வந்து டயர் பஞ்சர் ஆகணும். சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்க மச்சான், ஒரே புகை மூட்டமா இருக்கு, என்னென்னமோ சத்தம் கேக்குது மச்சான், யாரோ என்ன பாக்குற மாதிரியே இருக்குதுடா. ஆ அப்படியே மச்சான், பதிலுக்கு நீயும் பாருடா. எது நானும் பார்க்கவா? நான் இருக்கிறது சுடுகாடுடா, நான் வயசுக்கு வந்த பையன். ஆ எப்போ மச்சான் வந்த? சொல்லவே இல்ல. ஆமா ரொம்ப முக்கியம், நான் வேற ஒரு வயசு பையன், பேய் வந்து என்ன கூட்டிட்டு போயிடுச்சுன்னா. அதுக்கு என்ன மச்சான், ஜாலியா போடா, போயிட்டு டியூட் பாடு ஆடு, இது ஒரு நல்ல சான்ஸ் மச்சான், மிஸ் பண்ணாத. மிஸ் பண்ணாதியா? விட்டா நானே மிஸ் ஆயிடும் போலடா. ஏய் மச்சான், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, உன்ன மாதிரி ஒரு வயசு பையனை பார்த்தா பேய்களுக்கெல்லாம் ஒரு வெறி வருமா? என்ன வெறி வருமா? ஆமாடா, இன்னைக்கு வேற அமாவாசை, பேய்க்கு ரொம்ப பிடிச்ச நாள். பேய் அதுக்கான ஜோடியை தேடிட்டு இருக்குமா. இப்ப யாரு அவங்க கண்ணுல படுறாங்களோ அவங்கள கொத்தா தூக்கிட்டு போயிடுமா. என்ன? ஐயோ, பூ வாசனை வேற வருதுடா. என்ன ஒரு 10 முழம் வாங்கி வைடா. எது? டேய் யூஸ் ஆகும்டா, வாங்கி வை. ஏன்டா இப்படி பண்ற? நானே இங்க பயத்துல இருக்கேன், உனக்கு என்னன்னா? பூ வாசனை வேற ரொம்ப வருதே, ஒருவேளை பேய் பக்கத்துல வந்திருக்குமோ? அப்படியா? ஓகேடா, நீ பேசிட்டு இரு, நான் போன வைக்கிறேன். டேய் டேய் என்னடா பேய் கூட பேச்சுவார்த்தை நடத்த சொல்றேன்? பேய்டா. நான் என்ன சொன்னேன்? டேய் நீ என்கிட்ட பேசிக்கிட்டே வரணும், எக்காரணத்தை கொண்டு போனை மட்டும் வச்சிடாத. என்ன பேசிக்கிட்டே வரணுமா? டேய் நான் டிரைவ் பண்ணணும்டா, பேச முடியாது, போனை வை. டேய் டேய் அதெல்லாம் முடியாது, போனை மட்டும் வச்சிடாதடா. இவ்வளவு நேரம் எப்படி பேசிக்கிட்டே இருந்தியோ அப்படியே பேசிக்கிட்டு வாடா. அப்படின்னா நீ ராத்திரி முழுக்க அங்கேதான் இருக்கணும். நான் பைக்கை நிறுத்திட்டு தானே உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். என்ன ஏன்டா இப்படி பண்ற? நீ என் உயிர் தோழனாடா, என் உயிர் போனதுக்கு அப்புறம் தான் வருவியோ? அதெல்லாம் கரெக்டா வந்துடுவோம் மச்சான். எதுக்கு எனக்கு மாலை போடவா? என்னடா கல்யாணம் பண்ண போறியோ? டேய் நான் இருக்கிற நிலைமையில கல்யாணம் ஆகாது, கருமாதி தான் நடக்கும் போல, பயமா இருக்குடா. எதுக்குடா கருமாதி நடக்குமா நடக்காதானா? அடி நீ முடிவே பண்ணிட்டியோ? என் உயிருங்க ஊசலாடுது, நீ என்னன்னா கூலா இருக்க. என் சோழி முடிக்க நீ பிளான் போட்டுட்ட அப்படித்தானே? டேய் மச்சான், டிரைவ் பண்ணிட்டு போன் பேசக்கூடாதுடா, அப்புறம் பரலோகம் தான், புரியுதா? டிரைவ் பண்ணிட்டு போன் பேசினா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஓகே, உன் காதுல போனு, எம்மன் கையில பாச கயிறு, எப்படி?
சுபா முடியலடா, சத்தியமா முடியல. பேசிக்கிட்டே வந்து தொலைடா.
டேய், உன் கூட தான் கோஸ்ட் இருக்குல்லடா, அவங்க கூட பாடு ஆடு. ஏன்
செருப்பு பிஞ்சுக்கொண்டா, விட்டா குடும்பம் நடத்த சொல்லுவான் போல. டேய் எருமை, ஒரு டாக்டர் வந்துட்டு இப்படியா பேய்க்கு பயப்படுவ? படிச்சிருக்குல்ல இந்த காலத்துல பேய் பிசாசுன்னு. ஏன்டா டாக்டரா இருந்தா பேய்க்கு பயப்படக்கூடாதுன்னு இருக்கா என்ன? பேய்னா பாதாளமே நடுங்குண்டா.
இந்த பேச்சு கூட குறைச்சல இல்ல, ஆனா பயந்து நடுங்கு.
போடா டே. மச்சான் மச்சான்.
என்னடா
கொலுசு சத்தம் கேக்குதுடா.
ஆஹா மச்சான், நீ ரொம்ப லக்கிடா. உனக்கு எங்க ஒரு பெரிய மச்சம் இருக்கு. உன்னை பார்க்க ஒரு பெண் பேய் வந்திருக்கு.
நீ வேற என்ன பயம் காட்டுற? நீ பேசுறதுல தான் நான் பயந்து போறேன். டேய் மச்சான், பேய் என்ன தூக்கிட்டு போயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணி என்ன காப்பாத்துவ?
ஆ சரி மச்சான், நீ பேய் கிட்ட கேட்டு சொல்லு உன்னை தூக்கிட்டு போதா இல்லையான்னு.
என்ன?
இல்லடா, நீ கேட்டு சொன்னா பேய் உன்னை தூக்கிட்டு போற மாதிரி இருந்தா நான் அப்படி தூரம் வர வேண்டியது இல்லைல்ல, அதான்.
நீ தான் ஒரு ஃப்ரெண்டாடா, எனக்கு சமாதி கட்ட பிளான் போடுற. நல்லா வருவடா, நீ நல்லா வருவ.
என்ன மச்சான் பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டியே? நான் பேய் கிட்ட கண்டிஷனா சொல்லிடுவேன்டா. என் மச்சான கண் கலங்காம பாத்துக்கணும்னு சொல்லுவேன்டா. என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், என் மச்சான் கண்ணுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லுவேன்டா.
டேய் எருமை, உன்னை சாவடிச்சிடுவேன். நீ பேசுறது கேட்க கேட்க எனக்கு ரத்த கண்ணீரே வந்துடும் போலடா. விட்டா பேய் கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் போல. ஹலோ மச்சான். டேய் லைன்ல இருக்கியாடா? என்ன கால் கட் பண்ணிட்டான்? என்ன இவன் வேற போனை கட் பண்ணிட்டான்? அவ்வளவுதானா? பேய்க்கு என்ன விருந்தாக்கிட்டானோ? என் சோழி முடிஞ்சது.
சரி விடுடா. சீ பொறுக்கி நாயே, தள்ளி போடா.
என்னடி ரொம்ப பண்ற? இப்படியே பண்ணிட்டு இருந்தா வச்சுக்கோ, சரி என் கைக்கு வந்துடும். நீ அழுதா கூட ரொம்ப அழகா தான் இருக்க. உன்னை எப்படி விட முடியும்? டேய் என்னடா சத்தம்? டேய் யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
வழி வேணும்னா.
என்ன ரோடு அங்கதானே இருக்கு, அங்கிட்டு போடா. டேய் என்னடா ஒழுங்கா போயிடு, இல்லனா.
வழினா?
டேய் அந்த சைடு தான் அவ்வளவு இடம் இருக்குல்ல, அப்படி போடா.
எனக்கு இந்த சைடு தான் வழி வேணும்.
டேய் மவனே, உன்ன ஒழுங்கா போயிடு, நான் நல்ல மூடுல இருக்கேன், போயிடு. இல்ல இங்க என்ன வேணாலும் நடக்கலாம்.
அப்படிங்களாண்ணா? சாரிண்ணா.
பச்சை புள்ளடா, இப்படி பயந்துட்டான் பாத்தியா? ஆமா மச்சான்.
டேய், நீ இன்னும் போகலையா?
இல்ல வழி.
டேய், என்னடா உனக்கு என்னடா வேணும்?
எனக்கானா? எனக்கு எது வேண்டாம், உங்களுக்கு தான் நல்லா கொடுக்கலான்னு இருக்கேன்.
என்ன உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு கிளம்பு.
ம் சரிண்ணா, நான் என் வேலையை பார்க்குறேன். எனக்கு ஒரு டவுட்டு, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதை தெரிஞ்சுட்டு நீ என்னடா பண்ண போற? இது எங்க ஃபேமிலி மேட்ரு. ஃபேமிலி மேட்டரை நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நீ கிளம்பு. டேய், என்ன ரொம்ப சோதிக்கிறடா, கிளம்பு போடா.
இல்ல, உன்னை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்கு, ஃபேமிலின்னு சொல்றியே, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
டேய், நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க, கிளம்புடா, இது உனக்கு தேவையில்லாத வேலை.
டேய் தொடப்பு கட்ட.
டேய், நான் யாருன்னு தெரியாம நீ பேசுற.
ஆ நல்லா தெரியுதுங்கண்ணா, அதான் மூஞ்சில எழுதிருக்கே பச்சை பொம்பளை பொறிக்குன்னு.
டேய், உனக்கு அவ்வளோதான். யாருடி இவன்? உனக்கு தெரிஞ்சவனா? எத்தனை பேர் இந்த மாதிரி கைவசம் வச்சிருக்க? ஓ, அவன் இல்லைன்னா இவன், இவன் இல்லைன்னா அவன், அப்படியா?
சீ, விட்டுட்ட நாயே.
என்ன மணி அவங்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கியே, உன் செப்பலால 4 அடி அடிச்சிருக்கணும்.
டேய்,
என்னடா டேய் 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 பொறம்போக்கு, என்ன மணி இவ சேரி தொடதை உன் மூஞ்சி மேலே குத்திருக்கணும். இப்படி அழக்கூடாது, குத்து பாக்கும். ஓ பயமா இருக்கா? இப்ப பாருமா, இப்படித்தாம்மா கரெக்டா மூக்கு மேலே குத்தணும். நல்லா பாத்துக்கிட்டியா?
டேய், ஏன் மேலேடா கைய வச்ச?
ஆமாண்டா, இப்ப காலியா வைக்க போற. அடிச்சு நீ சரி வந்து கை எடுக்கல.
டேய், ஆளு தெரியாம மோதற.
ஆ தெரியுதே. ஏம்மா தங்கச்சி, உனக்கு இந்த பண்ணாட மூஞ்சி தெரியுதுல்ல, சொல்லுமா. எனக்கு நல்லா கண்ணு தெரியும்டா பொறம்போக்கு.
டேய், என்னவா அடிக்கிற? உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
அப்படியா? சும்மா விட மாட்டேனா? என்ன என்னடா ஜென்மம் நீலாம், என்ன ஜென்மம்? நடு ரோட்ல ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்து பாக்குற, உன்னால என்னடா வளர்ப்பு வளர்த்தாங்க?
டேய், என்னடா அவளுக்கு ஒண்ணுன்னா ஆளாளுக்கு வரீங்க?
ஓஹோ, இதே வேலையதான் இருக்கியோ? உன்னெல்லாம் அடிச்சு வளர்த்துருக்கணும்டா. அடிக்காம வளர்த்துருக்காங்களா உங்க வீட்டுல? அதான் திருப்பொறிக்கு நாய் மாதிரி சுத்திட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, இதே வேலைதான் திரிவ. உன்னை என்ன பண்ணலாம் நீயே சொல்லு. சொல்லுடா. எந்த பொண்ணையாவது தொடணும் இல்ல, தப்பான பார்வை பாத்தியோ என் கையில மாட்டின அன்னைக்கே உனக்கு சமாதி கட்டிடுவேன். எங்க இன்னொருத்தன் இருந்தானே. டேய் பைல்வான், இங்க வாடா.
மாட்டேன்.
டேய் பைல்வான், உன் உயிர் நண்பா அங்க அடி வாங்கிட்டு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு, நீ என்னடா தள்ளி நிக்கிற? வாடா.
ஐயோ அண்ணா, அந்த நாய் யாருன்னே தெரியாதுண்ணா. நான் சும்மா அந்த பக்கம் பானிபூரி இருக்குதுன்னா பானிபூரி அதை சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தேண்ணா.
எனக்கும் அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைண்ணா. நான் அந்த பானிபூரி தான் சாப்பிட வந்தேன். நான் போயிட்டு வரேண்ணா.
அப்படியா? இங்க வாங்க. எதுக்கு நாக்கு டான்ஸ் ஆடுது?
அண்ணா
இங்க வாங்க செல்லக்குட்டி.
அண்ணா, நான் வீக் பாடினா என்னால தாங்க முடியாது கொஞ்சம்.
போடான்னு.
அண்ணா.
என்ன ராசா இதெல்லாம்? ஆ?
அண்ணா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
அப்படியா ராசா? இப்போ அடிக்கிற அடியில இப்படி தெரியுத மட்டும் பாரு கண்ணு.
ஐயோ அம்மா, அண்ணா வலிக்குதுண்ணா. அண்ணா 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 விட்டுடுங்கண்ணா, வலி தாங்க முடியல. நான் உங்க தம்பி மாதிரி.
என்னடா சொன்ன?
உங்க தம்பிங்கண்ணா.
தம்பியா? எழுந்துருடா.
அண்ணா.
தம்பி.
அண்ணா.
இப்படி ஒரு பண்ணாட பரதேசி தருதல எனக்கு தம்பியா இருந்திருந்தா அவனை கொன்னு புதைச்சிடவன்டா. எப்படி வசதி?
ஐயோ சார்.
என்னடா சாரு, நாலு எலும்பு வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம்? டேய் புறம்போக்கு.
யார் சார்?
நீங்க ரெண்டு பேரும் தான்டா. டேய் பொம்பளை பொறுக்கி.
யார் சார்?
யாரோ? அதுவும் நீங்க தாண்டா பண்ணாட.
டேய் இங்க பாருடா, நீ ஆள் தெரியாம.
தெரியாம? ஆ?
நாங்க பெரிய இடம்.
எப்படி மலை மேல இருக்கீங்களோ?
என்னடா நக்கலா? உன்னை உண்டுதானே ஆக்கிடுவேன்.
ஓகேடா.
டேய் என்ன திமிரு மேல பேசுறியோ?
இல்லடா, வார்த்தையால தானே பேசுறேன். ஏன் உனக்கு புரியலையோ? டேய் பைரவா, உனக்கு புரியுதுல்ல?
ஆ நல்லா புரியுதுங்கண்ணா, எனக்கு நல்லா கேக்குதுங்கண்ணா.
இங்க பாருமா தங்கச்சி, இங்க வாமா. இவன் மூஞ்சி மேல நச்சுன்னு நாலு குத்து குத்து பாக்கோம். ஏமா இவன் மூஞ்சி பக்கம் சகிக்கலையோ? எனக்கும் அப்படித்தான் இருக்கு. டேய் பண்ணாட, உன் மூஞ்சி பக்கம் பிடிக்கல. பேசாம உனக்கு ஆபரேஷன் பண்ணிட்டா என்ன?
டேய் என்னடா? ஆ என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க?
என்னடா? ஆ வாங்குறது பத்தலையோ?
டேய் நீ அவளை இப்போ வேணா காப்பாத்திருக்கலாம், இன்னொரு நாள் என் கையில சிக்குவோ. அப்ப யார் நினைச்சாலும் காப்பாத்த முடியாது. ஒன்னே சும்மா விட மாட்டேன்டா. அடி வாய் வச்சுட்டு கம்முன்னு இருடா, நீ பேசுறதுக்கு என்ன தான் அடிப்பான். எஸ்கேப்.
டேய் உன்னை விட்டா தானே, உனக்கு என்ன பண்றேன்னு பாருடா. பொறம்போக்கு நாய், இவன் திருந்தவே மாட்டான். இருடா வரேன். நிபிதா அங்கதான் இருக்காங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன் என்னாச்சுன்னு. நிபிதா,
தருண்.
ஏய் நிபிதா, என்னாச்சு? நிபிதா எது கழுவுறீங்க? என்னம்மா எதனா பிரச்சனையா? என்னன்னு சொல்லுங்க நிபிதா, உங்ககிட்ட தான் கேக்குறேன், என்னன்னு சொல்லுங்க.
எதுவும் இல்லை.
அப்புறம் எது கழுவுறீங்க? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஈவினிங்கே ஒர்க் முடிஞ்சிட்டு இருக்கல, அப்பயே கிளம்பி இருக்கலாமே. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
போலாமா?
போலாம், அழுகைய நிறுத்துங்க. அழாதீங்க நிபிதா, சொல்றேன்ல.
ம்.
இருங்க, ஆட்டோ இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம், நான் உங்க கூடவே வரேன்.
என்ன சொன்னீங்க? நீங்க ஆட்டோல வாங்க, நான் பின்னாடியே வரேன்.
இல்ல.
என்ன பயந்த மாதிரி இருக்காங்க? என்ன நடந்திருக்கும்? ஏன் ஈவினிங் கிளம்பல?
இல்ல, எம்டி சார் ஒரு ஃபைல் கொடுத்து டைப் பண்ணி கொடுக்க சொன்னாரு. அதை நான் ஃபுல்லாக டைப் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடுச்சு. அதான் திரும்பி டைப் பண்ணி முடிக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு.
எதுக்கு இப்படி பயந்த மாதிரி பேசிட்டு இருக்கா? நிபிதா சொல்றது நம்பர் மாதிரியே இல்லையே, என்ன நடந்திருக்கும்? அது நாளைக்கு வந்து பார்த்துருக்கான்ல, முன்னாடி கிளம்ப வேண்டியது தானே?
இல்ல, எம்டி சார் அர்ஜென்ட்னு சொன்னாரு, அதான்.
ஓகே, அங்க சரண் இருந்திருப்பான்ல, அவன்கிட்ட சொல்லியிருந்தா அவன் வெயிட் பண்ணியிருப்பானே.
இல்ல, நீங்க வருவீங்கன்னு பார்த்தேன்.
என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை, சரண் முன்னாடி கிளம்பிட்டாரு, நான் கவனிக்கல. அதான் ரொம்ப நேரம் பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பஸ் வரல.
அதுக்காக தான் எழுதிங்களா?
நீங்க எப்போ வந்தீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் நான் வீட்டுக்கு போகலன்னு?
சொல்றேன் வாங்க. ஆட்டோ?
இல்ல, நான் உங்க கூடவே வரேன்.
நானும் தான் வருவேன், ஆட்டோ பின்னாடியே வரேன், ஓகேவா?
இல்ல, நான் உங்க கூட பைக்ல வரேன்.
என்ன ஓகேவா?
ம்.
சரி வாங்க. எங்க அந்த பாப்பா ஆளை காணோம்? கிளம்பிட்டாங்களோ? ஃபோன் பேக்ல விட்டுட்டு போயிட்டாங்களே. இவங்க சில்லுன்னு காத்து கூட தான் பஸ்ல வருவாங்க, நாளைக்கு பார்த்து கொடுத்துடலாம்.
என்னதான் பண்றான் இவன்? கால் பண்ணாலும் எடுக்க மாட்டான். இவனை வர சொன்னதுக்கு நான் பைக்கை தள்ளிட்டே போயிருக்கலாம். ஹலோ, எங்க தானே இருக்க? ஆள் அட்ரஸே காணோம். ஏய், இன்னும் உயிரோட தான் இருக்கியா? என்ன எனக்கு பாடம் கட்டிட்டாங்கன்னு நினைச்சிட்டியோ?
இல்ல மச்சான், இன்னும் அங்கேயே தான் இருக்கியோ? இல்ல
இல்ல பேய் கூட குடும்பம் நடத்த போயிட்டு நினைச்சிட்டியோ? நீ எதுக்கு கவலைப்படாத, விடியறதுக்குள்ள நான் வந்துடுறேன். எதுக்குடா எனக்கு பால் ஊத்தவா?
பால் என்ன மச்சான், பன்னீரே திணிக்கிறேன்டா.
என்னை வச்சு நல்லா பண்றடா. உன்னை வர சொன்னதுக்கு என் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும்.
மச்சான், நீ உயிரை கையில புடிச்சிட்டு இரு, இதோ வந்துட்டேன்.
நிபிதா, நிபிதா.
ஆ.
என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? எதனா பிரச்சனையா?
எது இல்ல.
நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
இல்ல வருண், நான் நல்லா தான் இருக்கேன். வருண்.
ஆ.
நான்
ஒரு கடிதம் எழுதினே.